அங்கே கொஞ்சம் சிங்காரல் சிங்காரல் சிங்காரல்
கதை
சிங்காரல் சிங்காரல்
அறிவு ராஜ்ய சபையில் பாய்ச்சல செய்து தமிழுக்கு பெருமை தேடி தந்த பாய்ந்தவள் பொன்னாடி பின்னலாக வெள்ளிப்படி வழியில் பொற்பொழி வெடிவிடுத்து நாடகம் இசையில் நல்லேற்றி கங்கையில் நீராட்டி கற்பு தெய்வம் கணக்கு சிறைவழித்து இந்த தாயகத்திலே நானோ வடநாட்டிலே பிறந்தேன்.
கொஞ்ச நேரம் பார்த்துக்காத. சைலண்ட் சைலண்ட்.
வாழ வழியில்லை. தென்னகத்திலே கொலை கொள்ளை வழிபறி கொள்ளையாக இப்போ தொழில் செய்து வருகின்றேன். காலை கரி காலை விபத்தி சீரோடு சிறப்பாடு வந்து வருகின்றேன். எனக்கு துணையாக துணையாக வரக்கூடிய
மாமா பையா,
ஏய்
மாமா பையா,
ஏய்
மாமா பையா, மாமா பையா,
ஏய் ஏய்
உக்காந்த பார்த்தாலும் பயம், ஓயாத பார்த்தாலும்
ஏய் டேய் ஏய்
தெரு தெருவா அலைகிறண்டா ஆயிரம்
எதுக்குடா? பயம்
தெரு தெருவா அலைகிறண்டா. தெரு தெருவா அலைகிறண்டா, நெருப்பாக தேய்கிறண்டா, நெருப்பாக நீயும் பார்த்தா நெஞ்ச தாக்குமா மாமா பையா.
எதுக்குடா? வாங்க
பையா
சொல்றா. ஏய், என்ன வெக்கப்படுற? வெக்கப்படாத சொல்றா. இங்க யாருமே இல்ல, சொல்லு. சொல்றா. ஆடா மேய்க்கிறீங்க. என்னடா சொல்ற?
போட பாடிய
பாடு பாடு பாடு.
சரியான பூனை காசுறியா பாருன்னு தானே சொன்னேன்.
ஏய், அத என்ன சொல்லு? ஏய், எனக்கு தெரியவில்லை.
வாத்தா தாலி யாருக்கு தெரியல. என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுக்குறா
தெரியல, தெரியலடா. சொல்லு. அப்படியா? தெரியல, தெரியலடா, தெரியல, எனக்கு தெரியலடா, தெரியல.
தெரியலையா? ஒயிட் ஷாப்பு வர சொன்னீங்க,
ஏய்,
ஒயிட் ஷாப்பு வர சொன்னீங்க, ரெண்டு கோட்டரத்தான் வாங்க சொன்னீங்க. ஆட ஒயிட் ஷாப்பு வர ரெண்டு கோட்டரத்தான் வாங்க மாமான்னு நான் நினைச்சேன்,
நினைச்சேன். சொல்லு. சொல்றா.
மாமான்னு நான் நினைச்சேன்.
நினைச்சேன்.
அட மரியாதை மாமா பையா, அட லக்காடி பையா, அட பேமானி பையா, அட முண்ட கண்ணு பையா.
யாரு? யாரா? யாரு?
சிரிக்காதடா உங்க அக்கா தேவடியா.
என்னடா உடம்பு இது? என்னடா என்னடா உடம்பு இது? என்ன உடம்பா? அடிக்கிறா? உனக்கு இல்லையா? இப்ப பாரு.
மூச்சு வாங்குது பாரு முதல்ல பார்த்து.
என்னடா உனக்கு?
செருப்பாடா.
டேய்,
என்ன பையன் கொசு ஓடிங்க இருக்கிறாங்க.
நான் கொசு அடிக்கிறா. ஏண்டா இவ்வளவு வாங்குற வரைக்கும் உனக்கு?
ஒரு நாள் வாங்கினா பரவாயில்ல, தான் வாங்கி வாங்கி மறுத்து போய்க்குது.
ஆ, இப்ப பாரு, இப்ப பாரு.
ஆ
டேய், டேய், என்னடா? டேய்,
அறுத்துக்கிட்டுடா பாய்கோ.
என்ன சொல்ற?
ஐயோ என் கல்யாண சாமா போச்சே,
கல்யாண சாமா போச்சா? என்ன என்ன சொல்ற?
உம்மால வெளியே வந்துடுச்சு.
என்ன வெளிய வந்து
இதுக்கப்புறம் ஒட்ட வைக்க முடியாது, ரொம்ப வச்சுக்கிறடா பாய்.
என்ன வாயிலப்பா? ஏய், என்னடா என்னடா ஆச்சு?
ஐயோ அம்மா, மூணுத்தி அறுத்து வாயில போட்டுக்கணா அம்மா.
என்னடா
கடவுளே
என்னடா சொல்றீங்க? ஏய்,
கடவுளே, என் பொண்டாட்டியை விட்டால விடுவா, என் மாமியார் கேட்பாரு.
என்னடா விடுவா மாமியார் கேப்பாளா? என்னடா?
டெய்லி வேற தொட்டு தொட்டு வேற பாப்பா.
டேய் டேய், ஐயோ இல்ல, நான் பார்த்து போடுவேன். என்னடா சொல்ற?
வாயில போட்டுக்கிறியாடா பாவி.
என்னடா என்ன ஆச்சுங்க? என்னடா
என் மாமியார் கல்யாணத்துக்கு சீதனமா கட்டுறது மூணு பட்டை வெள்ளி அண்ணா கயிறு.
மாமியாரு? ஆ, மூணு பட்டை.
மூணு பொட்டியா
ஏய், மூணு பட்டை சொல்லு. மூணு பட்டை பொட்டை.
பொட்டை போடா பாடி. சரி ஆத்துக்கணும் தொங்குது பாக்குறியா?
ஏய், ஆ, அதான் பாக்குறது எனக்கு வேலையா? அடாங்க ஏன்டா காலத்தம் கேட்டால் கட்டுக்கதைகள் கொட்டிருக்கின்றார்.
சைலன்ஸ்.
நான் யார்? நான் யாரா? சரி சரி
நாங்க கேட்டீங்க
நான் யார்?
யாருன்னு தெரியாதவா பவுடர் போட்டு வந்துக்கிறா.
ஏண்டா?
யாருன்னு தெரியாதவா போட்டு வந்துருப்போம். அவங்க அம்மா தான் அவனை ஒட்டுநலா பெத்து போட்டாங்க.
ஆ,
பப்புனு வேஷம் ஆடுற எங்க அம்மா மான அவரியா புடுங்கி கடாச்சிட்டாங்க.
ஏய்,
தாக்க அரக்க மூஞ்ச பாடுறான்.
என்ன எனக்கு என்ன சொல்கிறா?
ராஜா சொல்லு.
மழை வந்தது அப்போ உக்காந்தான் பவுடர் போடுறதுக்கு
யாரு
எல்லா டப்பாவிலும் கையை விட்டான். அவன் மூஞ்சி பாரு, செனக்கு சூத்து மாதிரி. இந்த கலர் எந்த மனுஷனும் வந்துக்கிறான் எங்கன்னா பாத்துக்கிறீங்க? இல்ல போட்டாவில யாரும் பாத்துக்கிறீங்க?
சொல்லு.
எல்லா பவுடரும் வா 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 வா.
நான் பூசிக்கிறேன்.
அதோட ஜாட்டி கையில எடுத்துக்கினாரு. எப்போ உள்ள வருவாங்க வருவாங்கன்னு பாத்துக்கிறார். ஒரு பாட்டு ஒண்ணு பாடி வந்தானே யாருக்குன்னா யாருக்குன்னா புடிச்சுதா? எட்டு வருஷமா அவங்க கூட கூத்த அடிக்கிற எனக்கே புரியல. அந்த பாட்டு
புரியாது.
குத்து மதிப்பா பாடிக்கிட்டு வர்றான். யாருன்னா ஒரு அடி சொல்லுங்க, வாங்குற அம்போகத்தை பண்ண இருப்பாரு பாட்டு.
சொல்ற பாடுறா.
ஏய்
ஏய்,
சங்க பலத்தவன் எந்த பப்புன் வாசுக்காரன் ஏமாந்து வரான்னு பாக்குறான். எடுத்துக்கிறான் சாட்டி. நான் யார்? நான் எப்படி பிறந்தேன்? நான் எப்படி வளர்த்தேன்? என் பவுடர் போட்டான் அந்த பாடு கொண்டு
ஏய், பாடு பாடு வடாங்க.
எப்படிப்பா நீங்க வாசிக்கிறீங்க அவன் பாட்டுக்கு?
கையால தான்.
போறான் போறான் ஆடா கொக்கா பரா.
ஏய் போடா வடாங்க. ஏய் வடாங்க. ஏய் கரிகாலன்
அக்கா அரக்கா சாக்கா சாட்டியா எங்கன்னா பிடிக்க சேர்த்தா பாரு.
எதுக்கு?
பொம்பளை வேஷம் ஆடி காணோம்.
ஏய்
போனா போதுல கம்பெனில வில்ல வேஷம் கொடுத்தோம். அவர் அடிச்சது எங்கன்னா ஒரிக்குது.
என்ன சொல்ற?
பணம் வாங்கி போய் அந்த முடியை வெட்டினாங்க.
ஒரு நாளைக்கு ஒரு நாடகம் வைக்கிறீங்க, எப்படி அது முடிவு பண்றது?
நாடகத்துக்கும் முடிக்கு என்ன
ஏட்டா டேய் முடிந்தாடா இப்போ.
முடியா கூத்தா இல்லையா?
ஏய் அதான் ஒட்ட வெட்டிக்கு வந்துட்டியா நீ?
மார்க்கெட்ல இருந்தானா நேத்துக்கு வளர்க்குறேன்னு தெரியும்.
ஏய் வடாங்க. எதுக்கு?
நூறு சிக்கு முடிக்கு எவ்வளவு தராங்க?
நூறு கிராமுக்கு நூறு கிராம் தராங்க. சொல்லு.
சரி விடுங்க, நான் ஒரு விகட கவிங்க.
விகட கவி நான் யார்?
ஐயோ
அதுலயே தாடி உக்காரா.
பையன் வசனத்தை மறந்துட்டு இன்னைக்கு என்ன கைதி ஆகுமோ?
ஐயோ நான் வசந்த வந்துட்டான். யார் யார் வந்துருவாங்க?
வசனம் வரலன்னா எல்லாம் குச்சி நடிக்கிறது.
வடாங்க
ஏ இந்த டெக்னிக்கெல்லாம் எப்படா கண்டுபிடிச்சிருக்க?
வடாங்க
அவங்களுக்கு வசனம் வரலன்னா எங்களை அடிக்கிறது.
வடாங்க.
என்னடா கூத்து இது?
ஏய் ராஜா
ஐயோ
வடாங்க சொல்லு.
என்னவோ ஊர்ல உத வாங்கி போக போறான்.
யாரு என்னடா?
ஐயா உங்க பெருமையை நான் சொல்றதுக்கு முன்னால நீங்க சொல்லுங்க.
ராஜா தெரியுமா? பல நாட்டிலே பிறந்தேன். ஏய், பல நாட்டிலே பிறந்தேன், வாழ வழியில்லை. இந்த தென்னாட்டிலே
வந்துட்டுக்கிறான் வந்துட்டுக்கிறான். அவரா
தலைவரா அட தலைவரா
வாழ வழியில்லை. இந்த நாட்டிலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதிலே கை தேர்ந்தவனாக கால
அட தலைவரா
உக்கார் உக்கார்.
கரிகால கரி கரிகால.
ஃபோன் பண்ண உனக்கு ரீச் ஆகல.
ஏ அவருக்கு பண்ணனே காலைல ஓனருக்கு.
உன் பேரு கரிகாலன்,
இப்படியா உக்காந்தியா
ஆமாண்டா ஆமாண்டா.
வடநாட்டுல பிறந்த,
ஸ்டாண்ட் வச்சா ஜூம் பண்ணு
ஓனருக்கு ஃபோன்
வாழ வழியில வந்த,
ஏத்தி இப்படி உக்காரு வா.
பண்ண, ஓனர் என்ன சொன்னாரு?
இவ்வளவுதாங்க விஷயம். வந்த விஷயம் இவ்வளவுதான். அட்டா டா டா கோத்தா பொம்மை.
ஏய் போடா.
ஆ சொல்ற கொக்கா பாரா
பூரா
அனுதினமுடைய வேலை என்ன?
கை வேலை
என்ன கைவேலை?
நம்மள அதே வேலை தான்.
மகாதேவா வா மகாதேவா.
கரியாத பசங்க கூட அமைதியா உக்காந்துக்குதுடா.
டேய் ஏன்
உன் அக்க போற பெரிய அக்க போறாங்கடா.
ஃபோன் பண்ணேன் நான் திரும்பி
எதுக்கு
ஏரி கறிக்கா போயிடுறியா
ஓனர் காலையிலேருந்து ரெண்டு டைம் மூணு டைம் கேள நீ உனக்கு
எதுக்கு?
எலி பிடிக்கிறது தான்.
கேட்கணும். நான் பண்ணின்னு தான் இருந்தேன் காலையிலேருந்து. நாங்களே இப்போ தான் வந்தோம் பஜனை முடிச்சுட்டு.
ஐயா சைலண்ட் சைலண்ட்.
ஒரு வரைக்கும் இருக்குது, எவ்வளோ பக்கமாக இருக்குது.
கை வேலை தப்பா நினைக்காதீங்க.
வீடியோ எடுமாமா
கழுத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள்.
கவலை உனக்கில்லை ஒற்றுக்கொள்.
அடடடடா வந்துக்கிறாரா சாலமோன் பாப்பையா.
ஏவா ஏய்
பார்த்து
இந்த எட்டு மாசம் பத்து மாசம் தான் நாடகம் ஆடுறேன்.
நாடகாரம் என்ன வேலை?
நாடகம் இல்லைன்னா என்ன வேலை?
என்ன வேலை?
அந்த வருஷம் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல பொறி உண்டே
ஆ
வாட்டர் வாட்டர்
பொறி உண்டே பொறி உண்டே பொறி உண்டே.
ஏண்டா? ஆமா, அதெல்லாம் ஏன் வேலை? அதே எங்க வந்து சொல்ற?
அதெல்லாம் போட்டேங்க. உன் பொண்டாட்டி
என்னுடைய மனைவி.
பொண்டாட்டினா என்ன, மனைவினா
சரி சொல்லுடா.
கம்மியாக தான் வந்தது.
இந்த மாதிரி தானே என் வாயை கரெக்ட் மாட்டேன்.
ரெண்டு ஒண்ணுதான்டா.
அது எப்படி ரெண்டும் ஒண்ணாகும்?
ஒன்பதாயிரத்தி
ஒன்பதாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி மூணு
என்ன சொல்ல வர நீப்பா?
மனைவி, உங்கள் மனைவி
மனைவி. ஆமா,
காட்டி வரல.
சேத்பட் பஸ் ஸ்டாண்டில் சிறப்பான கடை,
என்னுடைய மனைவி.
டீ கடை
என்ன கடை?
டீ கடை.
எனக்கு தெரியும்.
என்னுடைய மனைவி.
போனா பார்க்கலாம்.
லைவ்ல யூடியூப் ஓப்பன் லைவ் பண்ணுறியா?
சொல்றா
விக்கியா காஃபி குடிக்கிற விக்கியா.
திருவண்ணாமலை திருவண்ணாமலை பைபாஸ் போனா அந்த ஓரத்திலேயே வச்சுக்கிறாங்க கடை, டீ கடை.
இந்த போட மணி
ஐயோ கடவுளே, என்ன குறை இல்லைங்க.
சொல்றா.
லைவ் போறியா?
என்ன ஒண்ணு அவன் மொண்டாட்டி நம்மளை ப இப்படி இருக்கும் கண்ணு.
வந்துக்கிறாரா அவரு?
டேய் டேய் டேய்
நான் காலையிலேருந்து மூணு டைம் பண்ணி எனக்கு அட்ரஸ் தரல.
என்ன பாருன்னா உன்னை பார்க்கும்.
சிரிக்காத.
நானே அவர் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுன்னு வந்தேன்.
போலூர் பக்கத்துல நாடகத்துக்கு வந்தோம்.
அவருக்கு கேட்டுன்னு வந்தேன் அப்பாவுக்கு
ரெண்டு மணிக்கு மழை வந்துருச்சு, நின்றுச்சு.
அட்ரஸ், சேகர் அப்பாவுக்கு.
போய் சேத்துப்பட்டில் இருக்கிற டீ குடிக்கலான்னு போனோம்.
விக்கியா டீ சாப்பிட்றியா?
இது கண்ணு தெரியாத என்னத்த கலந்துதோ
எங்களுக்கு தெரியாது. இப்போதான் பஜனை முடிச்சு ராம்ஜபாம் போகலான்னாரு. சரி, நாங்கள் எல்லாம் சாமி எல்லாம் வெறுப்புன்னு இருக்கு, நாலு
வந்தது பாரு அந்த புகைகள்.
எப்ப வந்த விக்கியா?
பேர் வந்தோம். அவர் வர உங்கள் ஓனர் கேட்டேன் நான் காலைல.
எப்ப வந்த விக்கியா?
எனக்கே அட்ரஸ் தெரியாம உங்கள் ஓனரை கேட்டேன் நான்.
டீ சாப்பிட்டியா?
உண்மையாவே கச்சேரிக்கு சொல்லவே இல்லை, இவங்களுக்கே ஃபோன் பண்ணி கேட்டேன் பாரு.
நீ மட்டும்தான் வந்துக்கிறியா, என் வீட்டுக்காரன் வந்துக்கிறானா?
பதினோரு மணிக்கு மேலே தான் நாங்களே முடிச்சோம்.
டீ சாப்பிட்ட மாதிரி ஆகி போச்சும்மா.
பத்தரை மணிக்கு மேலே தான் முடி வைப்போம்.
அந்த நைட்டு ஒரு பக்கத்துல அந்த சிரிக்க
மயிலாறு பஜனை முடிச்சு வெறுப்புன்னு இருக்கு.
டேய், என் மணி எப்படி இருக்கிறா?
இல்லைங்க.
டேய், பேரழகு படைத்தவடா, பேரழகு படைத்தவன். ஆமாடா. டேய், இதாண்டா உண்மை. ஏண்டா சொல்லு.
நம்மளாவது பரவாயில்ல, நம்ம மனசுல கட்ட ஊருக்கு
ஆ,
ஃபேமஸ் பொண்ணு
ஊரு சொல்லிக்கிற வரோம்.
சொல்லிக்கிட்டு வரோம்.
எத்தனை பேர் வெளியே சொல்லாத உள்ள போட்டு தூங்குறீங்க.
அக்கா பின்பு.
யாருடாவா? யாரு?
நீதாங்க
நாடா படாங்க. அழுதனுடைய வேலை என்ன?
வழி பழி கொள்ளை.
வழிபறி கொள்ளை, கற்பழிப்பு.
ம்
அதோ பார்த்தாயா ஆனந்த காடகம்.
ஏதா ஏதா தெரிஞ்சா ஏன்டா ஊரை இந்த மாதிரி ஏமாத்துறீங்க?
அங்க பாருடா. எதுங்க?
ஏழு ஊருக்குதான் காண இருக்குதா?
கதையில கதையில
அது
பார்த்தாயா ஆனந்த காடகம்.
அடந்த கானகம்
அங்கே பார்த்தால் அம்முடைய ஆலயம் தெரிகின்றது.
அம்மனமா தெரிந்தா
ஏய், அம்மன் ஆலயம் தெரிகின்றது.
அம்மா நாணயம் தெரிகிறது.
அங்கே செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும் நகைகளை.
ஆலயத்தில் இருக்கக்கூடிய காவல வேண்டும்.
ஆ பாட்டா.
புறப்பட்டு போகலாம்.
பைத்தியமாகிற காட்சி தான்.